தாய் தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சி வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் பாக்குறேன், சீமான் அவர்களோடதுதான். அதுல அவங்க என்ன முயற்சி பண்றாங்கன்னு பாருங்க. அப்படியே வந்து நரேஷனை வந்து நீங்க இந்த எலெக்ஷனுக்கு ரன்னப்ல போட்டி களத்துல போட்டியே வந்து சீமானுக்கும் விஜய் அவர்களுக்கும் தான் அப்படிங்கிறத நிறுவ பாக்குறாங்க. ஒண்ணு அவரை அப்படி பாக்குறாங்க, இல்லைன்னா விஜய் கூட போய் சேர மாட்டேங்கிறான்ற கேள்வி நீங்க தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கீங்க. அவரு ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு மேடையில அந்த இதுல உலக மக்களுக்கு வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நான் கூட்டணி வைக்க போறதில்ல, தனித்தா நிக்க போறேன்னு. அவரோட முடிவை சொன்னதுக்கு அப்புறமும் திருப்பி திருப்பி அந்த கேள்வியை அவர்கிட்ட எதுக்கு முன் வைக்கிறீங்க? நான் அவர் தான், அவர் மட்டும் தான் உங்களுக்கு அன்றாடம் பிரஸ் மீட் கொடுக்குறாருங்கிற காரணத்தால வைக்கிறீங்களா, இல்லை எதுக்காக வைக்கிறீங்க? நீங்க ஒரு அவரு நீங்க பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டர்ஸா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எத்திக்கல் கன்சர்ன் வேணும்ல, உங்க தொழிலுக்கு நீங்க உண்மையா இருக்கணும்ல. நீங்க அதை விட்டுக்கிட்டு நீங்க ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுங்கிற மாதிரியே நீ கேரளாலையும் அப்படிதான். அது வந்து இந்த இப்போ நியூஸ்ங்கிறது ஒரு வியாபாரமா மாறிட்டதுனால உங்களுக்கு அந்த சுவாரஸ்யம் அந்த அந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுதா, இல்லை அவரை கோபப்படுத்தி பார்க்கணுமா, இல்லை அதனால உங்களுக்கு அதை வியாபாரமாக்கணும்னு ட்ரை பண்றீங்களா? அதனால நன்மை தான் நடக்க போகுது. நீங்க வந்து இத ஒரு மன உறுதி, இவ்வளவு மன உறுதி உள்ள ஒரு அரசியல் தலைவர் இது வரைக்கும் பாருங்க, நீங்க ஆஹ் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு ரெண்டு விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாலேயே. ஆஹ் நம்ம ஒரு very good example for how not to be politician, எப்படி ஒரு பொலிட்டிஷியனை சூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு உண்டான ரெண்டு ஒரு விஷயங்கள் வந்து களத்துல இப்போ போய்கிட்டே இருக்கு. ஒண்ணு வந்து கமல்ஹாசன் கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து இப்போ திமுக பக்கம் சாய்ஞ்சு அவர் வந்து எம்பி, ராஜ்யசபா எம்பி ஆக போறாரு. ஸோ அதுக்குண்டான ஒரு எக்ஸாம்பிள். நீங்க எல்லாருமே, அதாவது நீங்க அவருக்கு கமலஹாசன் சொல்லி ஓட்டு போட்ட எல்லாருமே ஒரு இன்டலெக்சுவல் ஆன ஆட்கள், நிறைய பேர் பியூரோக்ராட்ஸு, ஒரு சிட்டி சைடில் தான் அர்பன் ஏ கிளாஸ்ல தான் வந்து ஏ கிளாஸ்ன்னு அந்த சினிமேட்டிக், அதாவது மூவி உலகத்தில் சொல்லப்படுற ஏ கிளாஸ் ஆடியன்ஸ்னு கேட்டகரைஸ் பண்ணி வச்சிருக்கிற சென்டர்ஸ்ல தான் வந்து அவருக்கு அதிகமாக வாக்கு விழுந்துச்சு. அவங்க அவங்களெல்லாம் நீங்க ஏமாத்திருக்கீங்கல்ல. அப்போ நீங்க வந்து சொல்லி வந்த விஷயங்கள் அது எல்லாமே ஏமாத்திருக்கீங்க. அப்போ கண்ணு முன்னால அந்த மாதிரி ஒரு ஆட்களால சஸ்டெயின் பண்ணி நிற்க முடியாது, களத்துல மக்களுக்காக நிற்க முடியாது, அவங்க அதுக்காக வரல, ஒரு சடன் பர்ஸ்டுக்காக தான் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ அதை வச்சு நீங்க இனிமே வர்றவங்க நீங்க கேஜ் பண்ணிக்கலாம். நீங்க இது படிப்பினை தான், இதெல்லாம் நமக்கு வந்து ஒரு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு படிப்பினை. இந்த கட்டத்துல கமல்ஹாசன் அவர்களுக்கு கிடைத்ததை பாராட்டுவோம், வாழ்த்துவோம். ஏன்னா அவரு அவர் ஜனநாயகத்தை அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை தான் அவர் பண்ணியிருக்காரு. அவர் அரசியல் நின்று பார்த்தாரு, இவ்வளவுதான் வந்திருக்கு, அப்போ இதுக்கு மேல போக முடியாதுன்னு அவருக்கு தெரியுது. அதுக்கு அந்த அதனால அந்த இருக்கிற சூழ்நிலையை பயன்படுத்தி அவர் வந்து அவருக்கு உண்டான அரசியலை அவர் பண்றாரு.
அப்போ அவரு அவரு எப்படியும் ஒரு கட்சி நடத்துறாரு. அந்த கட்சிக்குன்னு சில ஒரு கட்டமைப்புகள், நிர்வாகம்லாம் போயிட்டு இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்குண்டான ஒரு ஆதாயம், அதுக்குண்டான ஒரு ஒரு ரன்னிங் கெப்பாசிட்டிக்காக அவருக்கு ஒரு பதவி அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு ஒரு அரசியல் அவர் பண்ணிட்டு போயிட்டாரு. அதுதான் எல்லாருமே இது வரைக்கும் திமுக கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து திமுக எதிர்த்து வெளியே போனவங்க தான் வந்து அவங்க கூட இப்போ ஒட்டி இருக்காங்கன்றதை நீங்க பார்க்கணும். அப்போ அது ஒரு மெட்டீரியல் பாலிடிக்ஸ். அப்ப நம்ம கண்ணு முன்னால ஒரு பாடம், இந்த மாதிரி நான் இவங்களை எதிர்க்கிறேன்னு சொல்லி வரவங்க நிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பாடம். சரி, இதை என்-, இதை வந்து கேப்ரியல் சொல்ற மாதிரி எந்த ஊடகங்களும் இதை டிஸ்கஸ் பண்றது இல்லை, ஏன்னா மக்களுக்கு விழிப்புணர்வு வந்துடக்கூடாதுன்னு. அதே மாதிரி அடுத்தது நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாமக. பாமகல ஒரு மோதல் எப்படி போயிட்டு இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க. இது வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமா தான் இருக்கு. ஒரு அ, அப்பா மகனுக்குள்ளேயே நடக்கிற ஒரு அ, அதிகார மோதல். ஆனா இது வந்து அவங்களுக்கு உண்-, இது ஜனநாயகபூர்வமா தான் நடக்குது. ஜனநாயகபூர்வமா தான் ரெண்டு பேரும் அறிக்கை கொடுத்துக்கிறாங்க. இது எல்லாமே இதை வந்து நம்ம ஏன் இப்படி பண்ணிக்கிறாங்க அப்படி பண்ணிக்கிறாங்கன்னா அவங்க மூ-, அவங்க மூளையில இருந்து நம்ம வந்து செயல்பட ப-, பா-, செயல் பண்ண முடியாது. ஆனா வந்து நம்ம என்ன நினைக்கலாம், என்ன சிந்திச்சு பார்க்கலாம் அப்படின்னா, அவங்களுக்கு அ, அ, ஒரு ஜனநாயகத்துல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வழியில தான் அவங்க வந்து போராடுறாங்க, அதிகாரத்தை கைப்பற்றுறாங்க, கட்சியை காட்டுறாங்க, பொ-, பொதுக்குழு போடுறாங்க, எல்லாமே ஒரு, ஒரு இப்ப லீகலா தான் நடக்குது. ரெண்டு பக்கமும், அன்புமணி பக்கமும் நடக்குது. அவர் வந்து அவரோட அத்தாரிட்டியை காட்டணும்னு நினைக்கிறாரு. ராமதாஸ் ம-, மூத்தவர் வந்து, அ, அத்தாரிட்டியை காட்டணும்னு நினைக்கிறாரு. ஸோ அவர் வ-, அவர் கட்சியை கிரவுண்ட், அவர் வந்து சீமான் அவர்கள் மாதிரி தான். ஆஹ் ரொம்ப அஹ், சாதாரண விஷயம் இல்லை. ஆக்சுவலா நீங்க வந்து ஒரு, ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் எடுத்து அரசியல் கட்சி நடத்தி வர்றதெல்லாம் பெரிய, அவர் நீங்க பாருங்க எவ்வளவு பெரிய கிருஷ்ணசாமி அவரும் டாக்டர் தான். ஸோ அவர் வந்து அவ்வளவு தூரம் அஹ், சேகரிக்க முடிஞ்சிருக்கா, அவ்வளவு தூரம் ஷைன் பண்ண முடிஞ்சிருக்கா பொலிட்டிக்கலா நீங்க பாத்தீங்கன்னா இல்ல. ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்காங்க, எல்லாருக்குமே ஒரு சமூகம் இருக்கு. அப்போ அப்போ அவங்களுக்கு உண்டான மொத்த ஒரு வாக்குகள் எவ்வளவுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு உண்டான அரசியல் தான் அவங்க பண்ணுவாங்க. நீங்க அதுதான் மெட்டீரியல், அதுதான் மெட்டீரியல் பாலிடிக்ஸ். ஏன்னா அதுதான் சமூகத்தை, சமூகத்துக்கு செஞ்சிருக்காங்கன்னா கூட நிப்பாங்க, செய்யாம யாருமே கூட நிக்க மாட்டாங்க. செந்தில் பாலாஜியா இருந்தாலுமே இந்த கரூர் கேங்குன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்கள சுத்தி ஒரு கூட்டம் நிக்குதுன்னா அவங்களுக்கு செய்யாம அவங்கள நீங்க ஒரு, அஹ், வணிக ரீதியா எந்த ஒரு அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு செக்யூரிட்டி நீங்க கொடுக்காம உங்களுக்கு இந்த காலத்துல யாருமே தலைவனோட கூட நிக்க முடியாது. அப்படி நிக்கிற ஒரே கட்சியை இப்ப நான் என்ன யாரை பாக்குறேன் அப்படின்னா, செல்ஃப் மேட் பீப்புள் நிறைய பேர் வந்து நிக்கிற கட்சி என்னன்னா நாம் தமிழர் கட்சியா நான் பாக்குறேன். ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு விழுகிற ஓட்டு அவங்க வந்து கட்சிக்காரங்களா இல்ல, அவங்க பொதுமக்கள் தான். ஆஹ் அவங்க லைஃபை செட் பண்ணிட்டவங்க தான் ஓரளவு சரி ஒரு எக்கோ ஃப்ரெண்ட்லியா ஒரு தத்துவத்தை எடுத்து வைக்கிறாங்க. அதே மாதிரி ஆஹ் தமிழ் மக்கள் ஒற்றுமை பேசுறாங்க. இந்த மாதிரி ஜ-, ஜாதி சண்டை இருக்கக்கூடாது, ஆஹ் ஜாதி க-, வாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் வந்து யார் யார் இருக்காங்கன்னு தெரியும், அப்பதான் வந்து ஒரு ஒற்றுமைக்கு உண்டான ஆஹ் இது விதையை அப்பதான் இடப்படும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கொள்கையெல்லாம் எடுத்து வைக்கிறார். ஸோ அதை அதுல கொஞ்சம் அட்ராக்ட் ஆகி போறவங்க தான் நாம் தமிழர் கட்சிக்கு பொதுமக்களா தான் வாக்களிக்கிறாங்களே தவிர அவங்க அவ்வளவு பேர் கட்சிக்காரங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ கட்சிக்காரங்க ஸ்ட்ரென்த்தை விட பொதுமக்கள் வந்து ஒரு ஷிஃப்ட் ஆகுறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அது நடந்தாகணும். ஜென்ரேஷன் போக போக மக்களின் தேவை மாறும். இன்னும் ஒரு பீஸ்ஃபுல்லா நினைக்க வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஜென்ரேஷன் வளர்ந்து வரும். அந்த, அந்த மாதிரி ஜென்ரேஷன் வளர்ந்து வரும்போது அவங்க சிந்தனை வந்து அவங்க வளர்ந்து வரும்போது அவங்களுக்கு முன்னாடி இருக்க அரசியலை பார்க்கும்போது அவங்களுக்கு எதுல எந்த இடத்துல அட்ராக்ஷன் இருக்கோ அந்த பக்கம் தான் அவங்க போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கொள்கைகளை யார் எடுத்து வைக்காங்களோ அவங்க தான் அடுத்தது ஆட்சிக்கு வர போறாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஸோ இது நீங்க இது ஆர்கானிக்கா நாம் தமிழர் கட்சி பண்ணிட்டு இருக்கிற அரசியல். ஆனா நீங்க பாமக பாத்தீங்க அப்படின்னா அவங்க ஏன் வர முடியல, இவ்வளவு காலமா இருந்திருக்காரு, நாற்பது வருஷ காலமா இருந்திருக்காரு, ஏன் வர முடியல? அவங்க அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி வச்சு அந்த அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஏன் முதலமைச்சராக முடியலன்னா நீங்க பாருங்க. அப்ப வந்து இதுக்கு மேலையும் வந்து அந்த ஒற்றுமை தேவைப்படுது. அந்த ஒற்றுமைக்காக தான் சீமான் அவர்கள் நிக்கிறாரு. அவரு நீங்க சுத்தி இப்படி நீங்க ஒரு எத்திக்கல் ஒரு இதே இல்லாம ஆஹ் நீங்க உங்க தொழிலுக்கே நீங்க நேர்மையா இல்லையே அந்த இடத்துல. நீங்க அவர் ஒரு ஒரு அரசு நீங்க ஆஹ் முதலமைச்சரை நீங்க ஸ்டாலின் அவர்களை போய் இப்ப ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் கேள்வி கேட்கறீங்க, இப்படிதான் கேட்கறீங்களா? நீங்க யங் ரிப்போர்ட்டர்ஸ் ஏன் இப்படி இருக்கீங்க? நீங்க ஏதாவது ஒரு இதுதான் உங்களை எதிர்பார்க்கறாங்களா, இல்ல உங்க இன்ஸ்டிடியூஷன்ல, இல்ல ஏன் நீங்க அதுல ஏதாவது புதுமையா பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, you want make a difference அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நான் பாக்குறேன் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் லீடர் வந்து நிக்கிறாரு, அவருக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய ஒரு ஓட் பேங்க் இருக்கு. அவங்கள நீங்க கேள்வி கேட்கும்போது இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது அவரை சுத்தி வைக்கிற கேள்வி வைக்கிற துணிக்கும் நீங்க வைக்கிற அந்த டோன் அதை நீங்க எடுக்கிறதுக்கும் சீமான் அவர்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது எடுக்கிற டோனுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு நீங்க பாருங்க. அப்ப நீங்க அந்த அதே மாதிரி இப்ப இன்னொரு விஷயம் நீங்க ரொம்ப கூர்மையா நீங்க பாத்தீங்க அப்படின்னா பாமகவை நீங்க விவரிக்கும் போது இப்போ ஊடகங்கள்ல விகடன்லயே நான் பாக்குறேன் ஆஹ் எப்படி விவரிக்கிறாங்கன்னா மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கிற, மூன்றாவது பெரிய கட்சி, எப்படி மூன்றாவது பெரிய கட்சியா இருக்கிற, எந்த அடிப்படையில? ம் நீங்க சிந்திச்சு பாருங்க. அதை அப்படியே அப்படியே சொல்றாங்க. அப்ப வந்து பொது புத்தியில அப்படியே நீங்க அதை அதை ஏத்திக்கிட்டே இருக்கிறது. மூன்றாவது பெரிய கட்சி பாமக, உங்களுக்கு யாரை சைட்லைன் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அப்போ வந்து அதுதான் ஃபியர் ஃபேக்டர் உங்களுக்கு எல்லாருக்குமே. மொத்த இன்ஸ் மொத்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸுக்குமே வந்து இன்னைக்கு ஃபியர் ஃபேக்டரா இருக்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி தான். கிட்டத்தட்ட எடப்பாடி அவர்கள் பிஜேபி பக்கம் போய் சேர்ந்தது காரணமே வந்து நாம் தமிழர் கட்சின்னு தான் என்னோட பார்வை. ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து சீமான் அவர்கள் அப்படியே அண்ணாமலையோட டிராவல் பண்ணாரு, அந்த நெருக்கத்தை காட்டினாரு, அந்த நெருக்கத்தை காட்டி இவங்களை வளைச்சாங்கல்ல. இப்போ ஒருவேளை ஒட்டிக்கிட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு சிந்தனை எடப்பாடி மனசுல ஓடி இருக்கும்ல. இப்ப நீங்களே சிந்திச்சு பாருங்களேன், அவங்க இடத்துல இருந்து நீங்க சிந்திச்சு பாருங்க, உங்களுக்கு எது. ஆனா மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன், லீடர்ஷிப் நான் அவரு எதிர்பார்க்கல. நீங்க எடப்பாடி அவர்கள் போக மாட்டார்னு நினைச்சேன். அவர் லீடர்ஷிப்ல இருந்து எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது. ஆனா அந்த லீடர்ஷிப் வந்து அவருக்கு இல்லை. ஆஹ் அவர் வந்து மெட்டீரியல் பொலிட்டிஷியனா தான் இருக்காரு. அவர் ஒரு நின்று விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. சரி ஓகே, எப்படியாவது இருக்கிற ஹேர்டில்ஸை ஃபர்ஸ்ட் தாண்டிடுவோம். நான் அடுத்த ஒரு செக் அவருக்கு என்ன இருக்கும் அப்படின்னா சீட் ஷேரிங்ல எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு, அதுல அதை அது வரைக்கும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். மற்ற கட்சிகள்லாம் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுல என்னென்ன ஒரு அ மேனிபுலேஷன்ஸ் வரப்போகுதுன்னா அதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் என்னோட பார்வை. ஆனா நீங்க சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டுமே இப்ப பெரிய படிப்பினை நம்ம கண்ணு முன்னாடி. ஒரு வாரிசு அரசியல், கொள்கை வாரிசு தான் அடுத்தது கட்சி நடத்தணும். நீங்க கொள்கை வாரிசு தான் அடுத்த கட்சி நடத்தி கொண்டு போகணும். நீங்க கூட எப்படி அதனால அந்த தன்னலமற்றவர்கள்லாம் சேர்ந்து வாக்களிச்சு ஒரு நிர்வாகத்தை நீங்க கொண்டு வரும்போது, நீங்க இருக்கிற நிர்வாகம் செய்ய போறது பியூரோக்ரஸி தான். அது ஆல்ரெடி இருக்கிறது தான். நீங்க அந்த பொலிட்டிஷியன் போக போற அந்த உங்க ரெப்ரசன்டேட்டிவ் நீங்க அனுப்புறீங்கல்ல, அவங்கள வந்து ஒரு நேர்மையாளரை நீங்க அனுப்புனாலே போதும். நீங்க போய் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அதாவது கவர்மெண்ட் வந்து லெஸ் கவர்னன்ஸ் மோர் என்ன சொல்றது, பிசினஸ்ங்கிறது வந்து கவர்மெண்ட் பாலிசிஸை மட்டும்தான் கவர்மெண்ட் பண்ணணும். அந்த ரெகுலேஷன்ஸை மட்டும் போடுறது தான் வந்து கவர்மெண்டோட வேலையா இருக்கணும் உங்களுக்கு. அதுல அதுல நேர்மையை பண்ணணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே டிஜிட்டைஸ் பண்ணணும். எல்லாத்தையுமே வந்து டிஜிட்டைஸ் பண்ணி ஆகணும். அப்பதான் ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கும். நீங்க எல்லா மக்களுக்கும் ஈஸியா கொண்டு தகவல்களை வந்து வெளிப்படையா செய்ய முடியும். அப்படி எல்லா இடத்துலயுமே ஒரு ஒரு ட்ரேசபிலிட்டி, ஒரு டிஜிட்டைசேஷன் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான் முடிஞ்சு. அதுக்கப்புறம் நீங்க எங்கேயுமே நீங்க தப்பு பண்றதுக்கு இடமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி சிந்தனைகளை செயல்படுத்துற ஒரு கட்சி தான் வந்து நீங்க அடுத்த ஆட்சி வரணும். உண்மையிலேயே இந்த இந்த இப்ப கரப்ஷன் ஊறி போயிரு. ஏன்னா கரப்ஷன் கரப்ஷன் நம்ம எல்லாரும் சொல்றாங்கன்ற பொது புத்தியில இருக்கிற விஷயம் இல்லை. நம்ம அன்றாடம் பாக்குறோமே. நீங்க இங்க அப்பா வயல்ல வேலை பார்த்துட்டு அந்த நெல்மணிகளை எடுத்து கொள்முதல் நிலையத்துக்கு போனாருன்னா அங்க அங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கமிஷன் வாங்குறாங்கன்னு சொல்றாரு. அதை வந்து என் கா செவிப்பட எனக்கு ரத்தமும் சதையுமா வர்ற செய்தி இல்ல. அதை எப்படி நான் நம்பாம இருக்க முடியும்? அப்ப அப்ப இந்த டோட்டல் எக்கானமிக்குள்ளேயும் வராம ஒரு மணி செயின், ஒரு மணி ரிங் சுத்திட்டு இருக்குல்ல. இப்ப நீங்க பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இப்ப இடி ரைட் பண்றாங்க. முந்நூறு கோடியில பெரிய மேன்ஷன் வச்சுக்கிற அளவுக்கு உங்களுக்கு அவங்களோட சப்பார்டினேட்ஸுக்கே அந்த அளவுக்கு பினாமியா இருக்கிறவங்களுக்கே அந்த சொத்து இருக்கு அப்படின்னா அப்ப அதோட பெரிய ஆட்களுக்கெல்லாம் இருக்கும்ல. நீங்க அந்த சொத்து இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அந்த மாதிரி மேன்ஷன்ஸ் வந்து பெரிய பெரிய ஹாலிவுட் ஆக்டர்ஸ், நீங்க இப்ப பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், பெரிய கார்பரேட் ஓனர்ஸ், இப்போ ஜெஃப் பெசாஸ் இவங்களுக்கெல்லாம் இருக்கும்ல, லாரி ஓவன்ஸ்க்கெல்லாம் இருக்கும்ல. ஸோ அதுல பிரச்சனை இல்லை, அவங்களாம் பிசினஸ் ஓனர்ஸாவே இருக்கீங்க. ஆனா நீங்க இந்த out of the money, out of the economy சிஸ்டத்துக்குள்ள நீங்க பண்றீங்கல்ல, அந்த வேலைனால டாக்ஸ் வந்து இது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலான பார்வை. நீங்க சில பாத்தீங்க அப்படின்னா மக்களை ரொம்ப மன அழுத்தத்துக்குள்ள ஆக்கி தான் வந்து நீங்க இந்த இந்த இதை பிழிஞ்சு இதை இது வெளியே எடுக்கிறீங்க இந்த சிஸ்டத்துக்குள்ள இருந்து. அதை லாண்டர் பண்றதுக்காக நீங்க வந்து என்ன பண்றீங்க, ஒரு சினி இண்டஸ்ட்ரி வச்சிருக்கீங்க. நீங்க சினி இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து வெளியே வர்றீங்க அப்படின்னா அது சினி இண்டஸ்ட்ரிக்குள்ள கருப்பு பணம் இருக்குன்றதையும் நீங்க வெளியே சொல்லணும். அதையும் நீங்க வந்து ரிஃபார்ம் பண்ண நீங்க ட்ரை பண்ணிருக்கணும். நீங்க அதுக்குள்ளேயே வந்து அதை ஒரு லாண்ட்ரி மிஷினா பயன்படுத்திக்கிட்டு நீங்க அதுலயே சம்பளம்லாம் வாங்கிக்கிட்டு நீங்க வெளியே வந்து நான் மக்களுக்கு செஞ்சிருவேன் அப்படின்னா, இது சீமான் அவர்களுக்கும் வந்து எனக்கு இதை அவரு சினி இண்டஸ்ட்ரியில, ஏன்னா சினி இண்டஸ்ட்ரி அவர் அவர் சார்ந்த தொழிலுங்கிறதுனால அவருக்கு அந்த ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். பட் அவருக்குமே வந்து நீங்க இதை ஒரு ரெகுலரைஸ் பண்ணணும், அதை வந்து அ- அதுல மணி லாண்டர் பண்றதுக்கு ஒரு சிஸ்டம், ஒரு லூப் ஹோல் இருக்கக்கூடாது. அதுக்காக அதை ரெகுலரைஸ் பண்றவங்க எண்ணங்கள்லாம் வரணும்ல. அப்ப நீங்க சினி இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து வந்தீங்கன்னா அதையும் நீங்க பண்ணணும்ல, அதையும் நீங்க எடுத்து வைக்கணும்ல. உங்க உங்க அரசியல்ல நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்றதுல நீங்க ப- செய்யணும்ல. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இதுல வந்து நீங்க எந்தெந்த குழு எந்தெந்த மக்களோட மனப்பான்மையை பிரதிபலிக்கிறாங்களோ அவங்க தான் வந்து அடுத்தது ஆட்சிக்கு வர முடியும், அடுத்தது தொடர்ந்து வர முடியும். நீங்க பாத்தீங்கன்னா நீங்க ஸ்டாலின் அவர்களையே நான் ஏன் ஆச்சரியமா சொல்றேன் அப்படின்னா, நான் கேரளா போயிருக்கும்போது, மூணார் போயிருக்கும்போது அங்க வந்து ஒரு லாரி ஓட்டி ஓட்டிட்டு இருந்தவர், ஒரு லாரி டிரைவர். அவர் அன்னைக்கு வந்து எங்களுக்கு வா- வாகனம் ஓட்டுறதுக்கு வந்திருந்தாரு. நல்லா நல்லா பேசினாரு. அவர் மலையாளி. அப்போ அவரு கூட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொன்னாரு, அவர் ஸ்டாலினை பாராட்டுறாரு. நீங்க பாராட்டுறாரு, நம்மளை எப்படி பாராட்டுறாரு அப்படின்னா, அஹ் அவரு அப்ப நான் இதெல்லாம் அவர் லாரி ஓட்டுறவரு டாக்ஸி அப்படின்னா அவரோட நான் வந்து ஒரு எக்கானமில அவர் எங்க ஃபிட் ஆகுறாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அ- அவரோட பார்வை தமிழ்நாட்டை நோக்கி எப்படி இருக்குன்னு நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். அப்ப நீங்க என்ன நினைக்கணும்னா, அந்த கேட்டகரியில இருக்கிற மக்கள்லாம் வந்து வெளிமாநிலத்தவர்களும் அதே கேட்டகரியில இருக்கிற ஆஹ் உள் மாநிலத்தவர்களும் ஓரளவு இந்த கருத்தோட ஒத்து போறாங்கன்ற அர்த்தம். அதுக்கு என்ன காரணம் சொல்றாரு அப்படின்னா, நீங்க அவரு காசை கொடுத்துடுறாரு கைக்கு அவங்களுக்கு அப்படிங்கிறாரு. அந்த காசு கைக்கு வர்றது வந்து அவங்களுக்கு சரியா தெரியுது நிறைய பேருக்கு, அந்த அந்த கேட்டகரியில இருக்கவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஓகே, அவ்வளவு தேவை இருக்கு வாழ்க்கையில. அதனால காசு கையில வர்றது வந்து அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது நஷ்ட ஈடுன்னா கொடுத்துட்றாங்க, செத்தா கொடுத்துட்றாங்க அப்படின்னா அதை வந்து அவர் பாசிட்டிவா பாக்குறாரு. அதே மாதிரி அஹ் அப்போ காசு கையில போய் சேர்ற திட்டத்துக்கெல்லாம் வந்து பாசிட்டிவா நீங்க பாக்குற ஒரு பார்வை இருக்கு. அதே மாதிரி இங்க இருக்கிற ரோட்ஸை பாராட்டுவாங்க. உண்மையில நீங்க இந்த ரைடு போற ஆட்களா நீங்க பாத்தீங்க அப்படின்னா கேரளால இருக்கிற ரோட்ஸோட நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற ரோட்ஸை எவ்வளவு நல்லா இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி வீடியோலாம் எடுத்து போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதை சொல்றாங்க. அவரு இன்னொரு விஷயம் என்ன, எனக்கு என்ன பகீர்னு இருந்துச்சு அப்படின்னா, மலையை உடைக்கிறது வந்து கேரளால பேண்டு. அதனால வந்து லாரி லாரியே இங்க இருந்தா அதான் அந்த செங்கோட்டை பாஸ்ல தான் அவர் வந்து வண்டி ஓட்டிட்டு இருந்தாருன்னு சொன்னாரு. அப்போ அங்கதான் அந்த சிமெண்ட் எடுக்கிறது, அந்த திருநெல்வேலியை நீங்க பாத்தீங்கன்னா அந்த சங்கர் நகர்லாம் அங்கதான் இருக்கும். அப்படியே அந்த பக்கமா வந்து அஹ் அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி பிசினஸ்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இதுக்கெல்லாம் ஒரு ம- ஒரு மாடரேஷன் வரணும்னா ஒரு அடுத்து சரி நமக்கு அப்போ ஒரு பிரச்சனை இருந்தது, இப்ப வேற பிரச்சனை ஒண்ணு வருதுன்னா அதை எதிர் அதை எதிர்கொள்றதுக்கு உண்டான ஒரு அரசியலை பண்ண முடியல. ஏன்னா மனித இனம் கடந்து போகணும்ல, அடுத்து அடுத்து போகும்ல. அது ஒரு கட்டத்துக்கு இது ஒரு சொல்ல போனா மோர் தேன் ஒரு பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன், ஸ்பிரிச்சுவல் ரெவல்யூஷன் தான். அதுதான் வரணும். ஒரு நேர்மை, ஒரு மனசு, ம- ஆஹ் தார்மீக சிந்தனை உள்ளவர்கள், நேர்மையாளர்கள், அவங்க தான் அரசியலுக்குள்ள வரணும். அவங்க அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நேர்மையாளர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அது ஏன் அவங்களுக்கு அவ்வளவு கஷ்டம் அப்படின்னா அந்த பொது வாழ்க்கையில வந்து நிக்கிறது அப்படின்னா, நீங்க இன்னைக்கு யார்கிட்ட போய் பேசினாலுமே, பொலிட்டிக்ஸ்ல இன்வால்வ் ஆயிருக்கல நீங்க யார்கிட்ட போய் பேசினாலுமே இந்த சிஸ்டம் வந்து நீங்க இந்த கரப்ட், அதாவது அப்படி உங்களை ஈர்த்துரும். அதுதான் அவங்க சொல்ற பெரிய, எனக்கு அதாவது நட்பு ரீதியா ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. ஆனா வந்து அவங்க சொல்ற உண்மையான இதுதாங்க யதார்த்தம் அப்படின்னு சொல்றதே மணி இன்வால்வ்டு தான், பெரிய பெரிய அளவு காசு அப்படிங்கிறது தான் இப்ப இருக்கிற சிஸ்டம். அப்ப இதை சரி பண்ணணும்னா உண்மையிலேயே எத்திக்கல் கன்சர்ன்ஸ் உள்ளவங்க, உண்மையிலேயே வந்து அஹ், நேர்மையாளர்கள், அ அப்படிதான் வரணும். வாழ்க்கையில சில இடத்துல இவங்க பிறக்கும்போதே நேர்மை ஏதாவது ஒரு இடத்துல நேர்மை தவறியிருப்போம். அது ஒருத்தன திருத்தி இருக்கும். அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கை ஃபுல்லா நேர்மையா வந்திருப்பான். ஸோ அந்த மாரி ஆட்கள்லாம் வந்து வரணும். அதனால யாரு அ தேர்ந்தெடுக்கிறோம் அப்படிங்கிறதுல வந்து எந்த பார்த்து தேர்ந்தெடுக்கக்கூடிய காலம் வந்துகிட்டு இருக்குன்னு நான் நம்புறேன். அதாவது வளர்ந்துகிட்டு இருக்கு. அதுக்குண்டான சாட்சி தான். அட்லீஸ்ட் அது அந்த சிந்தனை வந்து வளர்ந்து வருதான்னு தெரியறதுக்கு ஒரு இண்டிகேட்டர் வந்து நாம் தமிழர் கட்சி. அப்படி ஒரு கட்சி இருக்குன்றது அ தனியா தான் நிக்கணும்ன்றது தான் என்னோட பார்வை. அ அடுத்த ஏன்னா இருபத்தாறுல நீங்க ஸ்டா நான் சொல்ற மாரி ம பக்கத்து ஸ்டேட்ல இருக்கவங்க ஸ்டாலினை புகழ தான் செய்றாங்க. உண்மையிலேயே. நான் இது வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவா சொல்றேன்னு நினைக்காதீங்க. இது வந்து எனக்கு களத்துல நான் ப- போய் பேசும்போது எனக்கு கிடைத்த செய்திகள். அதனால நான் ஒரு அவரு ஆனா கரப்ஷன் இருக்குன்றது நம்ம கண்ணு முன்னால தெரியுது. அ அவுட் ஆஃப் the சிஸ்டத்துல ஒரு லிங்க் இருக்குன்றதே தெரியுது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க நீங்க மாற்றுக் கட்சிக்கு வாக்களிக்கணும்னு நினைச்சீங்கன்னா, அந்த அரசியலை யார் எடுத்து வச்சு யார் எடுத்து வைக்கிறா நீங்க பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து சொல்யூஷன் கிடைச்சிருன்றது என்னோட பார்வை. இவரு யார் கூடயும் கூட்டணி போக முடியாது. தயவு செய்து அ இந்த இப்படி கேள்வி கேட்கறத நிறுத்திட்டு அவர்ட்ட ஆக்கப்பூர்வமான கேள்விகளை கேட்கறது நல்லதுன்னு என்னோட பார்வை. நீங்களும் சிந்தித்து பாருங்க. வாழ்க வளமுடன்.